Hello friends, welcome to serial neram. இப்போ 332 எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை எதில் முடிஞ்சு அப்படின்னா, அந்த ராமசாமி பேசிகிட்டு இருக்கான். அந்த வீடியோ கிடச்ச உடனேவும் ஜனனி அங்கே சாவா, சக்தி இங்கே சாவான், ரோமியோ ஜூலியட் ரெண்டு பேரும் தனித்தனியாகவே சாவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதோட முடிஞ்சு இப்போ அதோடைய கண்டினியூ. அப்படியே அவன் சொன்னதுக்கப்புறம் அப்படியே ஜனனியை காமிக்கிறாங்க. ஜனனி காட்டுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கா. பட் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்கன்னு ஒரு சின்ன டென்ஷன்லேயே அலைஞ்சிக்கிட்டே இருக்கா. அப்படியே அந்த சீனை அங்கே விட்டுட்டு அப்படியே மறுபடியும் வீட்டில் காமிக்கிறாங்க. நந்தினி, ரேணுகா, தர்ஷினி மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே தர்ஷினி சொல்கிறா, அம்மாச்சி மட்டும் என்னை தடுக்காமல் இருந்திருந்தால் அறிவு கட்சியில் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, டக்குன்னு அவளை அடித்து கொண்டு வேலையை முடிச்சிருப்பேன், அம்மாச்சி தான் என்னை வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நந்தினி சொல்கிறாங்க, ஏய் நீ அவசரப்படாதப்பா, நீ இப்போ எந்த ஒரு நீ அவனை அந்த அறிவு கட்சியை அடித்து வெளியில் துரத்து விட்டுருவ, அந்த அளவுக்கு உனக்கு உன்கிட்ட பலம் இருக்குது. பட் இருந்தாலும் நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் யாருக்கு எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னா, சக்தியும் ஜனனியும் வெளியில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பை கொடுத்துரும், அதனால தான் சொல்கிறேன் பொறுமையாக இருப்பா அப்படின்னு சொல்கிறேன். சரியா, நீ என்ன பிரச்சனை பண்ணாலும் அவங்க ரெண்டு பேருக்கு பாதிப்பு வந்துடும், அதனால தான் கொஞ்சம் அமைதியாக இரு. சரி வா விடு, அமைதியாக இருப்போம், இதுவரை என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம், முதல்ல சக்தியும் ஜனனியும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் எல்லா நாளும் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வெளில போய் சமையல் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே வெளியிலேருந்து வீட்டுக்கு வெளியில் முல்லையும் கரிகாலனும் உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ஒருத்தர் வீட்டுக்கு வெளியிலேருந்து ஏதோ ஒரு சேலையை கொண்டு வரான். வந்தோடனே அப்படியே அறிவுக்கரசியை கூப்பிட்டோன்னே அறிவுக்கரசி வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மேடம் இந்த சேலை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை எடுத்துகிட்டு வந்த பட்டு சேலை, இதில் 4 சேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லி சேலையை வாங்கி வச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே அறிவுக்கரசி சேலையை வாங்கிட்டு உள்ளே போகும்போது கரெக்டாக அவங்க மேலேருந்து கீழே வராங்க. 3 பேரும் கீழே வந்து அப்படியே எங்கேயோ போகிறாங்க. பட் எங்கே போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே முல்லை அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பாடுறா அப்படின்னு சொன்னோடனே கிச்சனுக்குள்ளே தான் போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறான். கிச்சனுக்குள்ளே என்ன எம்பிட்டு நேரம் சண்டை போட்டவங்க எப்படி கிச்சனுக்குள்ளே போகிறாங்கன்னு சொல்லிட்டு சரி இருந்தாலும் ஒன்றும் சொல்லலன்னு சொல்லிட்டு சரி அப்படியே நேராக அறிவுக்கரசி அம்மாச்சியை பார்த்து, அம்மாச்சி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கல்யாணம் நடக்க போகுது, அதனால் ஒரு நல்ல சிலையாக கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து அம்மாச்சிக்கு வந்து நந்தினி கொண்டு வந்து காப்பி கொடுக்குறாங்க. அம்மாச்சி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நீ எல்லாம் காப்பி கொண்டு வந்திருக்க அப்படின்னா, காப்பி தான் குடிங்க, வேறு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அம்மாச்சி வாங்கி குடிக்கிறாங்க. அப்படியே திரும்பி போகும்போது அப்படியே அறிவுக்கரசி சொல்கிறா, ஏய் நந்தினி என்ன ஒன்றும் புரியலையா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் தங்கச்சி அன்புக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொன்னோடனே இவ ஏதோ கோவப்படுவான்னு சொல்லி எதிர்பார்க்குறான். ஆனால் சரி ஓகே, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கப்பா, உங்ககிட்ட மோதுறதுக்கு எங்களுக்கு உடம்புலேயும் சக்தி இல்லை, மனசுலேயும் சக்தி இல்லை, நீ என்ன பண்ண நினைக்கிற பண்ணிக்க, அதுக்காக என்னை கோவமற்ற மாதிரிலாம் எதுவும் பேசாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நான் இவ்வளோ சொல்கிறேன் உனக்கு எதுவும் காது கேட்கலையா, நீ பண்ணுன்னா பண்ணிக்கப்பா, நான் அது தடுத்தனா, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு கிச்சனுக்கு உள்ளே போயிட்டாங்க நந்தினி.
அப்படி என்ன நம்ம இவ்வளோ சொல்கிறோம் எதுவுமே கண்டுக்காமல் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிச்சனில் போய் இதை ரேணுகாவும் நந்தினியும் கிச்சன் மேடையில் வேலை பார்த்துட்ருக்காங்க. பார்கவியும் தர்ஷினியும் கீழே உட்காந்து காய்கறி கட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே உடனே ஏ இந்தா பார்கவி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தர்ஷனுக்கும் என் தங்கச்சி அன்புவுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொன்னோடனே பார்கவி டென்ஷனே இல்லாமல் காய்கறி கட் பண்ணிகிட்ருக்கான். ஏ அடி பாவி, உனக்கு நான் சொல்கிறேனே காது கேட்டு தொலைதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்கவியை கத்துற அறிவுக்கரசி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் புருஷனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம், உனக்கு காது கேட்குதா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே பார்கவி எதுவுமே பேசாமல் இருக்கா, தர்ஷினி எதுவும் பேசலை. அப்படியே ரேணுகா சொல்கிறா, நீயே அவளுடைய புருஷன் சொல்லி ஒத்துக்கிட்டியே, பின்ன என்ன பிரச்சனை, போய் என்ன பண்ணவோ பண்ணு, பேசாமல் எங்களை கோவத்தை கொண்டு வர்றதுக்கு பதிலாக வேறு ஏதாவது வேலை இருந்தால் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே அவளுக்கு டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிடுச்சு. நம்ம இவ்வளோ சொல்லியும் எதுவுமே யாருமே கண்டுக்க மாட்டாங்களே, அப்போ ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேராக டைனிங் ஹாலில் போய் குணசேகரன் அவருக்கு கால் போட்டு, மாமா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் தங்கச்சிக்கும் இவனுக்கு கல்யாணம்னு சொல்லி சொல்கிறேன், ஆனால் யாருமே டென்ஷனே ஆகாமல் உட்காந்து சும்மா அசால்ட்டு இருக்காங்க, இவளுக்கு ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே சரி ஓகே நீ என்னென்னு அங்கே பாரு, நான் இங்கே என்னென்னு பார்த்து அந்த பிளானை முடிச்சு விட்றேன். இவளுடைய மெயின் சுவிட்ச் வெளியில் இருக்கால அவர்கிட்ட பேசி என்னென்ன நான் முடிச்சு விட்றேன், இவளுக்கு அமைதியாக இருப்பாளுங்க, சரி நீ வச்சு நான் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்றாங்க. உடனே குணசேகரன் ராமசாமி காலை போட்டு பேசுகிறாப்புல, டேய் என்ன ஜனனிக்கு ஒரு தடவை ஃபோனை போட்டு அந்த வீட்டில் இருக்காளுகள்ல இந்த அவளுடைய அக்கா காரிக்க அவளுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணால் சக்தியோட உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி அவளை போட்டு மிரட்டு அப்படின்னு சொன்னோடனே அவன் கேட்குறான், என்னண்ணா எதுவும் என்ன சார் எதுவும் பிரச்சனையா அங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அட்வான்ஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே நான் சொல்கிறேன், அப்படியே எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராமசாமி சொல்கிறான். என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி ஜனனி இது அப்பப்போ முதல்ல பயந்துக்கிட்டே பேசுனா இப்போல்லாம் பயப்படாமல் தைரியமாக பேசுகிறா, எதுவும் வேறு எதுவும் நம்மளை மாட்டி விட பிளான் பண்ணுறாளோ, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஏன்னா அவள் கதறின கதறு எனக்கு தெரியும் சரியா, அதனால் இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பா, 2 நாளில் வீடியோ வந்தோடனே நான் சொல்கிறேன், அப்படியே மேட்டரை முடிச்சிடுவோம் 2 பேர்த்தையும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வச்சுறான் ராமசாமி. உடனே அப்படியே கதிர் ஞானம்லாம் அங்கே இருக்காங்கல்ல, ஞானம் உடனே சொல்கிறான், அண்ணே ஜனனியானே முடிச்சு விடுங்கண்ணே, சக்தி வந்து நம்மளுடைய ரத்தம்னே, நம்ம தம்பினே அப்படின்னு சொன்ன உடனே, என்னத்தரா பெரிய தம்பி அப்படின்னு சொல்லி இதை உனக்கு இருக்கிற பாசத்தில் கொஞ்சமாக அவனுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாப்புல. அப்படின்னா கதிர் நீ பேசாம சொல்லிட்டு அப்படி ஞானம் அண்ணன் குணசேகரன் பேசுகிறாப்புல, அண்ணே நம்ம என்ன இருந்தாலும் நம்ம தம்பினே, அவளுகளை என்ன வேணால் பண்ணிக்கோங்கண்ணே, நம்ம தம்பியை விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே அப்படியே குணசேகரன் யோசிச்சு பார்த்துட்டு, நம்ம ரத்தத்தை நான் எதுவும் பண்ண மாட்டேன், புரியுதா, புரிஞ்சுக்க, நம்ம குடும்ப ரத்தத்தை நான் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு டபுள் மீனிங்கில் பேசுகிறாப்புல. அப்படின்ற போது கதிருக்கு ஞானக்கு டவுட் வந்துருச்சு, சக்தி நம்ம ரத்தம் தானே, அப்புறம் அவனை ஒன்றும் இப்போ பண்ண மாட்டேன்னு சொல்கிறாப்புல, ஆனால் மறுபடியும் சக்தியை பொறுத்தல்லுன்னு சொல்லி சொல்கிறாப்புல, ஒன்றும் புரிய மாட்டேதேன்னு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருக்காங்க அப்படியே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஜனனிக்கு உடனே அவன் கால் போட்டு, ராமசாமி கால் போட்டு சொல்கிறான், ஜனனி எங்கே இருக்க, வீடியோ தேடிட்டு இருக்கா இல்லை வேற எங்கேயும் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு வீடியோ கிடச்சிரும் அப்படின்னு சொன்னோடனே, உங்கள் வீட்டில் ஆளுகள்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க சரியா, அதனால் ஒழுங்காக அவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லு, இல்லை சக்தியோடைய உயிருக்கு நான் கேரண்டி கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, டேய் நீ என்ன மிரட்டுறியா, எங்கள் வீட்டு ஆளுகெல்லாம் பிரச்சனை பண்ண மாட்டாங்கடா நான் ஜனனி திருப்பி சொல்ல, இந்த உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி சக்தியுடைய காலை மிதித்து அப்படி சக்தி கத்துற அலற சத்தத்தை அப்படியே ஃபோனில் கேட்க வைக்கிறான். ஐயோ ஐயோ விட்டுரு விட்டுரு சக்தியை விட்டுரு, நான் இதனால் ஃபோன் பண்ணி பேசி அவங்கள சமாதானப்படுத்துகிற எதுவுமே கிடையாது, அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, சக்தியை உயிரோடு விட்டுரு, நான் ஒரு வீடியோ கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ that's good, சரியா, வீடியோ பத்திரமா சீக்கிரம் எடுத்து வந்து கொடு, எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக லேட்டாக வரையோ அவ்வளோக்கு அளவு உன் சக்தியோடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும் சரியா அப்படின்னு சொன்னால், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிட்டாங்க. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டான் ராமசாமி. அப்படி டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏற்பட்டுட்டே உட்காந்துட்டே இருக்கான், என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இங்கே யாருக்குமே டென்ஷன் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஜனனிக்கு மட்டும் டென்ஷன் இருக்குது, சக்தி எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு. இதோடய அந்த எபிசோடு முடிஞ்சுச்சு. இன்னும் ஜனனி வந்து மேக்ஸிமம் ஒரு 90% நெருங்கிட்டா. இன்னும் கிட்டத்தில் போய் சக்தியை காப்பாற்றிடுவாளா, இல்லை சக்தியை காப்பாற்றுறதுக்கு வேறு குரூப் எதுவும் ஜனனிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, என்ன ஏது அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for all.